இதே நேரம் மற்றொரு செய்தி குறித்து நாங்கள் அவதானத்தை செலுத்தலாம். இந்த தகவல் இவ்வாறு வெளியாகி இருக்கிறது. இணையவழி விசா முறையை இடைநிறுத்தும் உயர்நீதிமன்ற உத்தரவை அவமதித்த குற்றச்சாட்டு, குற்றத்தை ஒப்புக்கொண்ட கட்டுப்பாட்டாளருக்கு தண்டனை, ஜூலை இருபத்தி நான்கில் தண்டனை வழங்கப்படும் உயர்நீதிமன்றம் நேற்று அறிவிப்பு என்பதான செய்தி இவ்வாறு வெளியாகி இருக்கிறது. ஹர்ஷ இலுக்பிட்டிய தொடர்பில் வெளியாகி இருக்கிற முக்கியமான செய்தியாகவே இதனை நாங்கள் காணலாம். கடந்த காலங்களில் இது தொடர்பில் பல்வேறு தகவல்கள் வெளியாகி இருந்த ஒரு சூழ்நிலையில் இப்போது ஹர்ஷ இலுக்பிட்டிய இது தொடர்பிலான ஒப்புதல் வாக்குமூலத்தை வழங்கியிருக்கிறார். වරද පිළිගත් හිටපු ආගමන විගමන පාලකට දඩුවම් නියම කිරීම විසිහතර වෙනිදා என்பதாக இன்றைய தினம் அந்த பத்திரிகையும் இது தொடர்பான செய்தினை கொண்டு வந்திருக்கிறது. இணையவழி விசா முறைமையை இடைநிறுத்துமாறு உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருந்த உத்தரவை அவமதித்த குற்றச்சாட்டில் கைதான குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் ஹர்ஷ இலுக்பிட்டிய நேற்று உயர்நீதிமன்றத்தில் தமது குற்றத்தை ஒப்புக்கொண்டிருக்கிறார். இணையவழி விசா வழங்கும் செயல்முறையை நிறுத்தி வைக்குமாறு உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை நடைமுறைப்படுத்த தவறியதால் நீதிமன்றத்தை அவமதித்த குற்றச்சாட்டுக்கு ஹர்ஷ இலுக்பிட்டிய ஆளாகியிருக்கிறார். இது தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கிலேயே நேற்று உயர்நீதிமன்றத்தில் தமது குற்றத்தை அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். நீதிமன்றத்தை அவமதித்த குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ள அவருக்கு ஜூலை இருபத்தி நான்காம் தேதி தண்டனை வழங்கப்படும் என நேற்றைய தினம் உயர்நீதிமன்றம் அறிவித்திருந்தது. இந்நிலையில் நேற்றைய தினம் யசந்த கோ யசந்த கோதாகொட, ஜனகடி சில்வா மற்றும் அர்ஜுன் ஒபேசேகர் ஆகிய உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் இந்த வழக்கானது விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த குற்றச்சாட்டில் தாம் நிரபராதி என இதற்கு முன்னர் அவர் தெரிவித்திருந்த நிலையிலேயே அவர் நேற்றைய தினம் குற்றத்தை ஒப்புக்கொண்டிருக்கிறார். நீதிமன்றத்தை அவமதித்து சம்பவத்துடன் தொடர்புடைய அடிப்படை உரிமை மனுக்களின் முதலாவது பிரதிவாதியான குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகத்தின் சார்பில் நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்த ஜனாப் சரதனி சாலிய பீரிஸ் இது தொடர்பான விடயங்களை முன்வைத்திருக்கிறார். இதன்போது சிரேஷ்ட நிர்வாக அதிகாரியான தமது தரப்பாளர் கடந்த ஒன்பது மாத காலமாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்ததோடு இதற்கு முன்னர் இந்த குற்றச்சாட்டில் நிரபராதி என அவர் தெரிவித்த கூற்றை தற்போது வாபஸ் பெற்றுக் கொண்டிருக்கிறார். அந்த வகையில் தாம் நிபந்தனையற்ற வகையில் குற்றவாளி என்பதை ஒப்புக்கொள்ள தயாராகியுள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அதனையடுத்து அவர் தமது குற்றத்தை ஒப்புக்கொள்ளும் கூற்றை வெளியிடுவதற்கு நீதிமன்றத்தில் தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதாக சாலிய பீரிஸ் இவ்வாறு குறிப்பிடுகிறார். எனவே அவருக்கு அதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருந்தது. இதன்போது அவர் மேற்படி குற்றத்திற்காக தாம் நிரபராதி என இதற்கு முன்னர் தான் குறிப்பிட்டதை வாபஸ் பெற்றுக் கொண்டு குற்றவாளி என்பதை ஒப்புக்கொள்வதாக தெரிவித்திருந்தார். இவ்வாறான கூற்றை வெளியிடுவதன் பாரதூரத்தை அறிந்துள்ளீர்களா என இதன்போது நீதிபதி யசந்த கோதாகட அவரும் கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு பதிலளித்தவர் நீதிமன்றத்தின் உத்தரவு தொடர்பில் சட்டமாதிபரின் ஆலோசனையை பெற்றுக்கொள்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதன்போது மேற்படி உத்தரவு தொடர்பில் நீதிமன்றத்தில் மேலும் தெளிவுபடுத்தலை பெற்றுக்கொள்வதற்கும் ஆலோசனை வழங்கப்பட்டது. நீதிமன்றத்தில் அந்த தெளிவுபடுத்தலை பெற்றுக்கொள்ளும் வரை அந்த உத்தரவின்படி செயற்பட வேண்டாம் என அமைச்சின் செயலாளர் எனக்கு அறிவித்திருந்தார். அதன்படியே நான் செயற்பட்டேன்.
அந்த சந்தர்ப்பத்தில் நான் சேவையிலிருந்து ஓய்வு பெறுவதற்கு வேண்டுகோள் விடுத்திருந்தேன். அத்துடன் வெவ்வேறு அலுவலகத்துக்கு இடமாற்றத்தையும் கோரியிருந்தேன் என தெரிவித்திருக்கிறார். இதற்கு பதிலளித்த நீதிபதி நீதிமன்ற உத்தரவை செயற்படுத்தாமை தொடர்பில் இதற்கு முன்னர் வழங்கிய வாக்குமூலத்திற்கும் தற்போது வழங்கும் வாக்குமூலத்திற்கும் இடையில் பாரிய வேறுபாடு உள்ளதாக குறிப்பிடுகிறார். இது தொடர்பில் தெரிவித்த பிரதிவாதியான முன்னாள் குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் ஹர்ஷ இலுக்பிட்டிய கருத்து வெளியிடும் போது, வெளிநாட்டு கடவுச்சீட்டு இல்லாமையினால் பெரும் நெருக்கடி நிலை காணப்பட்டது. அதன் காரணமாக நான் வெளிநாட்டுக்கு செல்வதற்கும் நேர்ந்தது. நான் வெளிநாட்டு பயணத்தை மேற்கொண்டிருக்காவிட்டால் கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள முடியாது போயிருக்கும் என்றும் இவ்வாறு தனது கருத்தினை அவர் முன்வைத்து பேசியிருக்கிறார். எனவே என்ன காரணத்துக்காக தான் இந்த செயற்பாட்டில் ஈடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது என்பதை ஹர்ஷ இலுக்பிட்டிய இவ்வாறு குறிப்பிட்டு நீதிமன்றத்தில் தன்னுடைய சார்பு கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார் என்பதை இதன் மூலம் நாங்கள் அவதானிக்கலாம். எனவே ஹர்ஷ இலுக்பிட்டிய இது தொடர்பில் தெரிவித்த கருத்து குறித்தே நாங்கள் அவதானத்தை செலுத்தியிருந்தோம். இந்த நிலையில் எந்த நிபந்தனைகளுமின்றி குற்றத்தை ஒப்புக்கொண்ட அவருக்கான தண்டனை தொடர்பில் அறிவிக்க குறித்த வழக்கு எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை உயர்நீதிமன்றத்தால் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி அதுவரை முன்னாள் கட்டுப்பாட்டாளர் நாயகம் ஹர்ஷ இலுக்பிட்டியவை விளக்கமறியலில் வைக்குமாறு உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான எம் ஏ சுமந்திரன், சம்பிக்க ரணவக்க மற்றும் ரவுப் ஹக்கீம் ஆகியோரால் தாக்கல் செய்யப்பட்ட இலத்திரனியல் முறையில் விசா விநியோகிக்கும் நடவடிக்கையை இரு தனியார் நிறுவனங்களுக்கு வழங்குவதற்கு அரசாங்கம் எடுத்த தீர்மானத்தை தடுப்பதற்கான உத்தரவு கோரிய அடிப்படை உரிமை மீறல் மனுவும் நீதிமன்றத்தை அவமதித்தமை குறித்த குற்றப்பத்திரிகை மையப்படுத்திய மனுவும் நேற்று உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தன. இதன்போது பிரதிவாதி முன்னாள் கட்டுப்பாட்டு நாயகம் ஹர்ஷ இலுக்பிட்டிய சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிஸ் முன்வைத்த விடயங்களின் பின்னர் இவ்வாறு வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது என்பது நாங்கள் கூர்ந்து கவனிக்கத்தக்க முக்கியமான தகவலாக அமையப்பெறுகிறது.